Hello friends, welcome to my channel Lakshmi Vanthachi. இன்றைக்கி நாம் ஒரு புதுவிதமான டிஷ் பண்ண போகிறோம். இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு வச்ச உடனே காலியாயிரும். அது என்ன டிஷ்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்க்கலாம். தேவையான அளவு உப்பு, கருவேப்பிலை, அப்புறம் ஒரு கேரட்டை நான் துருவி வச்சுருக்கேன். அதுக்கடுத்து கொத்தமல்லி, அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். அரை கப் அளவுக்கு உடச்சக்கடலை பவுட்ரு எடுத்திருக்கேன். ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நாம் இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். கேரட்டு, வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகாய். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு இதை மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மிக்ஸ் பண்ணுற கேப்பில் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் வீடியோ போட்டேன்னா உங்கள் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே காட்டும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு அடுத்து எடுத்து வச்சுருக்க உடச்சக்கடலை பவுட்ரையும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது என்னென்னா உடச்சக்கல்லையே நான் அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி பவுட்ரு பண்ணது தான். அடுத்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் தண்ணி எதுவுமே ஆட் பண்ண போகிறது கிடையாது. எனக்கு வந்து அந்த கேரட்டில் இருக்க ஈரப்பதமே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் இல்லை ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் தண்ணி எதுவுமே இப்போ ஆட் பண்ணல. இந்த மாதிரி நல்லா உருட்டி வடை மாதிரி தட்டுற அளவுக்கு உங்களுக்கு பதம் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சிட்ருக்கு. ஸோ இந்த மாதிரி உருட்டி நம்ம தட்டி உள்ளே போட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை கேரட்டில் செய்கிறதால நீங்கள் இனிப்பாக இருக்குமோன்னு சந்தேகப்படாதீங்க. அதுக்கேற்ற மாதிரி நம்ம தேவையான அளவு பச்சை மிளகா போட்டோம் அப்படின்னா நல்லா காரமாக இருக்கும். அதுக்கப்புறமா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு ஆட் பண்ணிக்கலாம். அப்போ வந்து உங்களுக்கு பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். நான் இன்றைக்கி எதுவுமே ஆட் பண்ணலை. இந்த மாதிரி நம்ம இருக்கிற எல்லா வடையும் தட்டி போடலாம். வடை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்த பிறகு நம்ம எடுத்து வெளில வச்சிடலாம். ஸோ பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிடுச்சு. ஸோ நம்ம இதை எடுத்து வெளியில் வச்சிடலாம். அவ்வளோதான், நம்மளோட வடை வந்து ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை ரெடி பண்ணுறதுக்கும் நமக்கு கொஞ்சம் டைம் தான் ஆகும். இதில் நம்ம எந்த பருப்பும் ஊற வைக்கணும், அரைக்கணும், அதுக்கப்புறம் வடை செய்யணும் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உடனே இன்ஸ்டண்ட்டாக நம்ம வடை செய்யலாம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த குவாரண்டைன் பீரியட்ஸில் இந்த மாதிரி வடை செஞ்சு அசத்துங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.